அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.
வணக்கம், இது சுட்டுவிரல் செய்திகள். இலங்கையில் நாளை முதல் அமுலாகும் நடைமுறை. பொதுச் சேவையை விட்டு விலகிய மருத்துவ அதிகாரிகள் தொடர்பில் அதிர்ச்சி தகவல். ஐரோப்பா சென்ற இலங்கையர் இருவருக்கு பெலாரஸ் எல்லையில் நேர்ந்த கதி. மாங்குளம் வீதியில் போலீஸ் ஜீப் விபத்து. யாழ் பல்கலை வளாகத்தில் 2 மெகசின்கள் மீட்பு. உலகில் முதல் AI போர் விமானம் அமெரிக்காவில். வர்த்தக நிலையங்களில் பொருட்களை கொள்வனவு செய்யும் போது நாளை முதல் இலவசமாக ஷாப்பிங் பைகள் வழங்கப்படாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களுக்கு வழங்கப்படும் ஷாப்பிங் பைகளின் விலையும் நாளை முதல் விலை பட்டியலில் உள்ளடக்கப்பட வேண்டும் என்று நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் நாளை முதல் ஷாப்பிங் பைகள் வழங்கப்படாது என்று ஏற்கனவே வர்த்தமானியும் வெளியிடப்பட்டிருந்ததாக அந்த அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. அதன்படி ஷாப்பிங் பைகள் உள்ளிட்ட பொலித்தீன் பைகளுக்கு நாளை முதல் கட்டாயம் பணம் அறவிடப்பட வேண்டும் என்று நுகர்வோர் விவகார அதிகார சபை அறிவித்துள்ளது. பொதுச் சேவையை விட்டு பல்வேறு காரணங்களுக்காக விலகிய மருத்துவ அதிகாரிகளிடமிருந்து அரசாங்கத்திற்கு 1277 மில்லியன் ரூபாவுக்கும் அதிக தொகை சேர வேண்டியுள்ளதாக தேசிய கண்காணிப்பு அலுவலகம் தெரிவித்துள்ளது. கணக்காய்வு அறிக்கைக்கு அமைய 2024 அக்டோபர் 31 வரையான காலப்பகுதியில் மருத்துவ அதிகாரிகளிடமிருந்து பிணை பத்திரம், அபராதங்கள் மற்றும் முற்கொடுப்பனவுகள் மூலம் அரசாங்கத்திற்கு சேர வேண்டிய மொத்த நிலுவைத் தொகை 1277 மில்லியன் ரூபாவாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுச் சேவையை விட்டு விலகிய மற்றும் வெளிநாடுகளில் பயிற்சிகளை பெறுவதற்காக நாட்டை விட்டு வெளியேறிய மருத்துவ அதிகாரிகளால் செலுத்தப்பட வேண்டிய நிலுவைகள் தொடர்பான விசேட கணக்காய்வு அறிக்கையில் இந்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. ஆட்கடத்தல்காரர்கள் மூலம் சட்டவிரோதமாக வெளிநாடு சென்ற நிலையில் இலங்கையர் ஒருவர் பெலாரஸ் எல்லையில் உயிரிழந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. சம்பவத்தில் இரு இலங்கையர்களும் சட்டவிரோதமாக சென்ற நிலையில் இந்த துயரம் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் இரு இலங்கையர்களும் சட்டவிரோதமாக சென்ற நிலையில் இந்த துயரம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் குறித்த இருவரும் பெலாரஸ் நாட்டின் எல்லைப் பகுதியில் உள்ள அடர்காட்டு பகுதியில் விலங்குகள் நுழையும் பகுதிக்குள்ளால் மற்றைய நாட்டுக்குள் நுழைய முற்பட்ட போது உயிரிழந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. பெலாரஸ் லாட்விய எல்லைக்கு அருகில் இலங்கையிலிருந்து குடியேறிய ஒருவரின் உடல் கண்டுபிடிக்கப்பட்டதாக அந்த நாட்டு மாநில எல்லைக்குழு தெரிவித்துள்ளது. அக்டோபர் 27, 28 இரவு எல்லை காவலர்கள் 2 பேரை கண்டுபிடித்ததாக குழுவின் கூற்றுப்படி அவர்களில் ஒருவர் இறந்துவிட்டார். லாட்விய எல்லை காவலர்கள் அந்த ஆண்களை தடுத்து வைத்து பெலாரஸ் பகுதிக்கு திருப்பி அனுப்பியதாக குழு கூறியது. அந்த பகுதியில் உள்ள எல்லை பிரிவு ஒரு ஆற்றின் குறுக்கே இயங்குகிறது. புலனாய்வு குழுவின் கூற்றுப்படி இறந்தவருக்கு 34 வயது. தடயவியல் பரிசோதனைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் விசாரணைகள் நடந்து வருகின்றன. உயிரிழந்த இருவரும் இலங்கை குடிமக்கள் என்பது உறுதி செய்யப்பட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.
முல்லைத்தீவு மாங்குளம் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட மாங்குளம் முல்லைத்தீவு வீதியில் மணவான் பட்டமுறிப்பு பகுதியில் நேற்று போலீஸ் ஜீப் ஒன்று தடம் புரண்டு விபத்துக்குள்ளானதில் 4 போலீஸ் அதிகாரிகள் காயமடைந்துள்ளனர். ஐயன்கன்குளம் போலீஸ் நிலையத்துக்கு சொந்தமான ஜீப் வண்டி ஒன்று முல்லைத்தீவில் இடம்பெற்ற கலந்துரையாடலுக்கு சென்று மீண்டும் திரும்பி முல்லைத்தீவு மாங்குளம் வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த போது திடீரென மாடுகள் குறுக்கே வந்தமையால் வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து வீதியிலிருந்து விலகி தடம் புரண்டு விபத்துக்குள்ளாகியுள்ளது. இவ்விபத்தில் வாகனத்தில் பயணித்த ஐயன்கன்குளம் போலீஸ் நிலைய பொறுப்பு அதிகாரி உள்ளிட்ட 4 போலீஸ் அதிகாரிகள் சிறு காயங்களுக்கு உள்ளாகிய நிலையில் இருவர் மாங்குளம் ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். விபத்தில் ஜீப் வாகனம் கடுமையாக சேதமடைந்துள்ளது. விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை மாங்குளம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாண பல்கலைக்கழக வளாகத்தில் 2 மெகசின்களும் வயர்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளன. யாழ்ப்பாண பல்கலைக்கழக நூலகத்தின் சீலிங்கின் மேல் இவை மறைத்து வைக்கப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இதையடுத்து பல்கலைக்கழக நிர்வாகத்தினரால் கோப்பாய் போலீசாருக்கு தெரியப்படுத்தப்பட்டுள்ளதை அடுத்து அங்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. உலகின் முதல் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் இயங்கக்கூடிய போர் விமானத்தை அமெரிக்காவின் Kratos Defence and Security Solution நிறுவனம் உருவாக்கியுள்ளது. எக்ஸ்பர்ட் எனப்படும் இந்த ஃபைட்டர் ஜெட் விமானி இல்லாமல் இயங்கும் தன்மை கொண்டது. இந்த விமானத்தை இயக்க ஓடுபாதை கூட தேவையில்லை. நிலத்திலிருந்து நேரடியாக புறப்படும் என்று கூறப்படுகிறது. இது நவீன போர் விமானம் F-16 வகை இயந்திரத்தை பயன்படுத்தி 2000 கடல் மைல்கள் தூரம் வரை அதிகபட்சமாக 50,000 அடி உயரத்தில் பறக்கக்கூடியதாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. உள் ஆயுத கூடம் அமைக்கப்பட்டுள்ளதுடன் அதில் வானை நோக்கியும் தரையை நோக்கியும் தாக்குதல் ஆயுதங்களை பொருத்தக்கூடிய வகையில் அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்தோடு பெரிய அளவிலான தாக்கு குண்டுகளை வெளிப்புறங்களில் பொருத்தும் வசதியும் உள்ளது. அதேவேளை உலகில் முதல் செயற்கை நுண்ணறிவால் இயக்கப்படும் VTOL போர் விமானம் என ஷீல்ட் AI நிறுவனம் அறிவித்துள்ளது. இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன.
உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும்
அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே. அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே.